என்ன மேடம் திடீர்னு இப்படி சர்ப்ரைஸ் குடுக்குறீங்க?
ஏன், என்னாச்சு?
இல்ல திடீர்னு புடவையில வந்திருக்கீங்களே, அதான் கேட்டேன்.
ஏன், நான் புடவை கட்டக்கூடாதா?
ஐயோ, அப்படி சொல்லலீங்க மேடம். இது வரைக்கும் நீங்க புடவை கட்டி நான் பார்த்ததே இல்லையா, அதான் சொன்னேன். சும்மா சொல்லக்கூடாது மேடம், புடவையில நீங்க அழகா இருக்கீங்க. யூனிஃபார்ம்ல நீங்க அப்படியே துர்கை அம்மன் மாதிரி இருப்பீங்க.
அப்போ இப்ப எப்படி இருக்க?
மகாலட்சுமி மாதிரியே இருக்கீங்க. ஆனா மேடம், இவ்ளோ நாள் இல்லாம திடீர்னு எப்படி இந்த மாற்றம்?
சும்மா தோணுச்சு, அதான் புடவை கட்டினேன்.
மேடம், உங்க முகத்தை பார்த்தா எனக்கு அப்படி ஒண்ணும் தோணலையே. உண்மையை சொல்லுங்க, யாரோ உங்களை புடவை கட்டினா அழகா இருக்கேன்னு சொல்லிருக்காங்க, அதனால தானே இன்னைக்கு புடவை கட்டியிருக்கீங்க. எனக்கு புரிஞ்சு போச்சுங்க மேடம், அந்த யாரோ உங்களோட அவரா? அடடா, ருத்ரா மேடம்க்கு வெக்கம்லாம் வருங்களா?
சரி சரி, போதும் போதும், போய் வேலையை பாப்போமா?
Okay madam.
போங்க.
நீங்க யூனிஃபார்ம்ல சிரிச்சா அழகா இருக்கீங்க. ஆனா நீங்க புடவை கட்டினீங்கன்னா இன்னும் ரொம்ப அழகா இருப்பீங்கன்னு தோணுது.
சார் சார், குழந்தைய காணோம் சார். நாங்க காமாட்சி நகர்ல இருந்து வரோம் சார்.
ஏங்க, உங்ககிட்ட எத்தனை தடவை சொல்றது, அந்த ஏரியா எங்க ஸ்டேஷன் லிமிட்ல வராது.
சார், போய் ருத்ரா மடத்தை பார்க்க சொன்னாங்க சார், அதான் சார் இங்க வந்தோம்.
ப்ளீஸ் சார், எப்படியாவது எங்க குழந்தைய கண்டுபிடிச்சு கொடுங்க
sir. Please sir, help பண்ணுங்க sir.
sir Please please sir.
என்ன பிரச்சனை?
மேடம், எங்க குழந்தைய 2 நாளா காணோம் மேடம்.